முழுமையான நோன்புக்குரிய மாதம் வரக்கூடிய ரமலானுடைய மாதம் தான். அது கடமை, கண்டிப்பாக செய்தாக வேண்டிய ஒன்று. ஆனால் அதற்கு முன்னாடி பயிற்சியாகவோ என்னவோ இறை தூதர் அவர்கள் இந்த மாதத்தை தேர்வு செய்து அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். ஏதாவது உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும்போது போனா போகுதுன்னு இபாதத் செய்திருக்குல்ல, இதை இஸ்லாம் வேணாங்குது. ரமலானுக்கு முன்னாடி ஷாபான் மாசத்துல ஒரு நாளோ அல்லது 2 நாளோ கூட நீங்க என்ன செய்யாதீங்க, நோன்புகளை நோற்காதீர்கள். ஷாபானுடைய மாதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இவ்வளவுதான் இருந்திருக்கு. இதுக்கு மேல எது செஞ்சாலும் சரி அவ்வளவும் போக்கு. இந்த மார்க்கத்திற்கு எதிரானவர்கள், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இஸ்லாமிய விரோதிகள் இஸ்லாத்தை தப்பு தவறுமா பிரச்சாரங்கள் பண்ணும் பொழுதோ அல்லது அவர்கள் அந்த இஸ்லாத்தை விமர்சனம் செய்யும் பொழுதோ வேகப்படக்கூடிய நாம இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயலை செய்யும் பொழுது அதற்கான அங்கீகாரங்கள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டு அது விசேஷ தினங்களாக இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுது பாருங்க. இது எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அப்ப எந்த பிதுஅத்துகள் அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டப்படவில்லையோ அத்துணை பிதுஅத்துகளுமே வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்.
நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக jummaவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்திவிடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு jumma உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு ஷாபான் மாதம் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ரமலானுக்கு முந்தி மாதமாக இருக்கக்கூடிய ஷாபானுடைய மாதத்தை பொறுத்தவரை எந்த விதமான சிறப்புகளுமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்படாவிட்டாலும் அல்லது சொல்லி இருந்தாலும் அது எல்லாம் அங்கீகரிக்கப்படாத ஒரு சொல்லாக செயலாக இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு சில நாடுகளில் சில மக்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தை தவறுதலான கண்ணோட்டத்தோடு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனால் இந்த ஷாபானோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான உறவுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற செய்தியை பார்க்கும்போது, இன்றைக்கு இஸ்லாத்தின் பெயரால் எதுவெல்லாம் அரங்கேற்றம் செய்யப்படுகிறதோ அதற்கு மாற்றமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை பயணம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இருந்திருக்கிறது. ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் கூடுதலான தகவலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய இந்த மார்க்கத்தில் நமக்கு கிடைக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்தர் வ யுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருப்பார்கள், நாங்கள் நோன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே மாட்டாங்க போல தெரியுதே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சூழல். சில வேளைகளில் நோன்பை விட்டுருப்பாங்க, அப்போ இனிமேல் நோன்பு வைக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு. அப்போ நோன்புகளை அதிகமாக வைக்கக்கூடியவர்களாக, சில தினங்கள் விடக்கூடியவர்களாக, முழுமையாக இந்த மாதத்தை நோம்புக்குரிய மாதமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கலை. முழுமையான நோன்புக்குரிய மாதம் வரக்கூடிய ரமலானுடைய மாதம் தான், அது கடமை, கண்டிப்பாக செய்து ஆக வேண்டிய ஒன்று. ஆனால் அதற்கு முன்னாடி பயிற்சியாகவோ என்னவோ இறை தூதர் அவர்கள் இந்த மாதத்தை தேர்வு செய்து அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். சொல்லிவிட்டு அதனுடைய தொடரில் சொல்லும்போது, ஃபமா ராய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின் இல்லா ரமலான வமா ராய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபி ஷஅபான். முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான ஒரு நோன்பு, அதாவது முழு மாத நோன்பாக ரமலான் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அதே போல அபிசலமா ரலியல்லாஹு தஆலா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இருந்து கேட்ட செய்தியை சொல்றாங்க, லம் யகுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஷஹ்ரன் அக்ஸர மின் ஷாபான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்திலும் அதிகமாக நோன்பு நோற்கவில்லை. ஃபஇன்னஹு கான யசூமு ஷாபான குல்லஹு, ஷாபானுடைய அந்த முழு மாதமே நோன்பு நோற்கக்கூடிய அளவிற்கு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, வக்கான யகூலு ஹுது மினல் அமலி மா துத்தியூன,
நீங்கள் எந்த அமல்கள் செய்தாலும் நல்ல அமல்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு எது சக்தி உள்ளதாக இருக்கிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபஇன்னல்லாஹ லா யமல்லு ஹத்தா தமல்லு, நீங்கள் சடைவடைகின்ற வரை அல்லாஹ் சடைவடைய மாட்டான். உபரியான அமல்கள் தான். நீங்க ஃபர்லுலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. உபரியாக செய்யக்கூடிய நஃபிலான அமல்கள், சுன்னத்தான அமல்கள் நீங்கள் செய்கின்ற பொழுது அதை ஒரு நிரந்தரமான ஒரு அமலாக ஆக்கிக்கிறணும். ஏனோ தானோ என்று நீங்கள் அந்த அமல்களை செய்யக்கூடாது. நீங்கள் சலிப்படையாதவரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சலிப்படைய மாட்டாங்கிறாங்க. சொல்லிவிட்டு தொடர்ல சொல்றாங்க, வ அஹப்பு ஸலாத்தி இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மா தூவிம அலைஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது ரொம்ப விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நிரந்தரமாக செய்கிறது. வயின் கல்லத், அது ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி அது நிரந்தரமாக செய்யக்கூடியதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை, குறிப்பாக தொழுகையை விரும்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. வக்கான இதா சொல்லா சலாத்தன் தவாம் அலைஹா. அப்போ ஒரு தொழுகையை தொழுகிறாங்கன்னு சொன்னா ஏனோ தானு தொழுகிறது. வெள்ளிக்கிழமைன்னு எந்திரிச்சு ஸ்பெஷலாக வரணும், லீவு தானே எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழக்கூடாது. இது கெட்ட பழக்கம். அது நீங்க தஹஜ்ஜத் கண்டினியூவா தொழுதுகிட்டு இருக்கிறீங்கன்னா தொழுகணும். ஏதாவது உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும்போது போனா போகுதுன்னு இபாதத் செய்திருக்குல்ல, இதை இஸ்லாம் வேணாங்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு குறைவாகத்தான் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அதை நீங்கள் நிரந்தரமாக செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அதே மாதிரிதான் இந்த ஷாபானுடைய மாதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோன்பு நோற்றிருக்கிறார்கள். வாய்ப்புகள் இருந்தால், சக்தி இருந்தால் நாம அதை கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கின்ற பொழுது ஒரு பயிற்சி, அடுத்த 30 நாளுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி மாத்திரமல்ல, மிகப்பெரிய ஒரு கடமையும் பொறுப்பும் நிறைய அந்த மாதத்தில் அடங்கி இருக்கிறது. நோம்பு மட்டுமல்ல, இரவு நின்று தொழக்கூடிய அந்த தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க. அதே போல லைலத்துல் கத்ருடைய அந்த இரவு அடைவதற்காக வேண்டி 10 நாட்களை தியாகம் பண்ணாங்க. இப்படி அந்த ரமதான்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நாம் அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்கணும். கண்டிப்பாக நோன்பு நோற்கணும். அப்படிங்கிற போது அதற்கான ஒரு பயிற்சியாக இப்ப இருந்தே நாம தயாராகின்ற பொழுது அது ரமதானுக்கான அந்த நோன்புக்கு மிக எளிதான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான்ல நோன்பை எப்படி தேர்வு செய்தார்களோ அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும் பொழுது சொல்றாங்க, கான யகூனு அலைய அஸ்ஸௌமு மின் ரமதான், ரமதானுடைய விடுபட்ட நோன்புகள் கலா நோன்பு எனக்கு இருந்தது. ஃபமா அஸ்ததீஉ அன் அக்லியஹு, நான் அதை நிறைவேற்றுவதற்கு எனக்கு சக்தி இல்லை, இல்லா ஃபி ஷாபான், ஷாபானுடைய மாதத்தில் தவிர.
இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்த பணிவிடையின் காரணமாக நான் ஏனைய தினங்களில் நோன்பு நோக்க முடியல, அதனால ஷாபானை தேர்வு செய்து நான் நோன்பு நோற்றேன் என்று விடுபட்ட நோன்பை கூட இந்த மாதத்தில் நிறைவேற்றி அவர்கள் ரமலானுக்கு முன்னாடியே தங்களுடைய கடமையை கலாவை முடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி கூடுதலான தகவலாக பார்க்க முடிகிறது. அதுபோக அடுத்து இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஏற்படும் சொன்னா, இப்ப ரமலானு உள்ள வந்துருச்சு, இப்ப இன்னைக்கு வந்துருச்சா வரலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும் இல்லையா பிற விஷயங்கள்ல. உடனே என்ன செய்யற சிலர் வந்து பேணுதலாக நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி நோன்பு நோக்கலாங்கிற சேட்டை பண்றதுக்கு பாருங்க, இது கூடாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, காலா லா யதகத்தமன் அஹதுக்கும் ரமலான பிஸௌமி யௌமின் அவ் யௌமைனி. ரமலானுக்கு முன்னாடி ஷாபான் மாசத்துல ஒரு நாளா அல்லது 2 நாளோ கூட நீங்க என்ன செய்யாதீங்க, நோன்புகளை நோற்காதீர்கள், புத்தி கொண்டு நோன்பு நோற்க வேண்டாம். இல்லா யகூன ரஜுலுன் கான யசூமு சௌமஹு ஃபல்யசும் தாலிக்கல் யௌம். ஒருவேளை அவர் கண்டினியூவா புடிச்சுக்கிட்டே வர்றாரு நோன்பு, அப்படியாப்பட்ட ஆளா இருந்தா பிரச்சனை இல்லை. அவர் பிடிச்சிக்கிட்டே வரும் பொழுது அல்லது திங்கள் வியாழன் அந்த மாதிரி வந்து அந்த ரமலானுக்கு முன்னாடி அந்த நாள் வருது அப்படின்னு சொன்னா அவர் பிடிப்பது தவறு இல்லை. செவ்வாய்க்கிழமை உதாரணத்துக்கு நோன்பு அல்லது வெள்ளிக்கிழமை நோன்புன்னு வச்சுக்கிறது தொடங்குதுன்னு வச்சுக்க ரமலானு, இவர் ரொம்ப பேணுதலுக்காக இன்னைக்கு வியாழக்கிழமை தானே சுன்னத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையில பிடிப்பது கூடாது. ஆனா நீங்க நிரந்தரமாக வழமையாக வாரந்தோறும் பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னா நீங்கள் அந்த நாளில் பிடிப்பது தவறில்லை அப்படிங்கிற செய்தியும் புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதாங்க ஷாபானுடைய மாதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இவ்வளவுதான் இருந்திருக்கு. இதுக்கு மேல எது செஞ்சாலும் சரி அவ்வளவும் போகும். குறிப்பாக அந்த நடு 15 இருக்கு பாருங்க, ஷபே பராத் என்று சொல்லி கொண்டாடக்கூடிய அவலங்கள் இருக்கு பாருங்க, இது எங்க இருந்து யாருனால கண்டுபிடிக்கப்படுச்சுன்னே தெரியல. அவ்வளவு பெரிய ஒரு மோசடி இந்த மார்க்கத்தில் நடக்கிறது. இந்த மார்க்கத்திற்கு எதிரானவர்கள், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இஸ்லாமிய விரோதிகள் இஸ்லாத்தை வந்து தப்பும் தவறுமா பிரச்சாரங்கள் பண்ணும் பொழுதோ அல்லது அவர்கள் அந்த இஸ்லாத்தை விமர்சனம் செய்யும் பொழுதோ வேகப்படக்கூடிய நாம இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயலை செய்யும் பொழுது அதற்கான அங்கீகாரங்கள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டு அது விசேஷ தினங்களாக இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுது பாருங்க. இது எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. ஷாபானுடைய மாதத்தை 15ஆம் நாள் தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஊர்களில் பல மாதிரி இருக்கும். அந்த இரவு முழுவதும் நின்று வணங்குவது, அந்த நாளில் நோன்பு நோற்பது, அதே போல அந்த நாளில் ஃபாத்தியா என்ற பெயர்களிலே இறந்தவர்களுக்காக வேண்டி சில பொருள்களை உருவாக்கி சமையல் செய்து அவர்களுக்காக வேண்டி விசேஷ தினங்கள் உருவாக்குவது. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த இரவில சில வணக்க வழிபாடுகள் செய்யுங்கள் என்று ஊக்குவிக்கப்படுதே, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டி தரப்படவில்லை அப்படிங்கிற செய்தியை நாம புரிஞ்சு கொண்டு குறைஞ்சபட்சம் செய்கிறவங்க அவங்க அதுல இருந்து திருந்தறதுக்கு துவா செய்யணும். இல்ல நாம என்ன செய்யணும்? நாம அதிலிருந்து விலகுவதற்கு முயற்சி பண்ணணும். அப்ப கேட்பதனால என்ன விளைவுன்னு சொன்னா, குறைஞ்சபட்ச நாம அது போன்ற குற்றங்களிலிருந்து விலகி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான நோன்போடு உண்டான தொடர்புகளை வச்சாங்க. அது வாய்ப்பு இருந்தால் செய்வோம், இல்லைன்னு சொன்னா இல்லாததை செய்து நம்முடைய அமல்களை வீணடிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுப்பது தான் இந்த ஷாபான் மாதத்தில் நாம் எடுக்கக்கூடிய ஒரு உறுதிமொழியும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறோம் என்பதற்கான ஒரு சான்றுமாக இருக்கிறது என்பதை புரிந்து அந்த அடிப்படையில் இந்த ஷாபானுடைய மாதத்தை நாம் நகர்த்த செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை இந்த ஷாபான் மாதத்தின் மூலமாக உருவாக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல் உரையில் சொன்னது போல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இல்லாத பொல்லாத செயல்களை, அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டப்படாத செயல்கள் எல்லாமே பித்அத் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் நமக்கு சொல்லப்படுது. அப்ப எந்த பித்அத்துகள் அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டப்படவில்லையோ அத்துணை பித்அத்துகளுமே வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க. இப்ப இந்த மார்க்கத்தில் நாம் இருக்கின்ற பொழுது மார்க்கம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக செய்யணும். எது செஞ்சாலும் சரி, ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வார்த்தையை சேர்ப்பதை கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. நீங்க தூக்கத்துடைய அந்த துவாக்கள், பல துவாக்கள் வருது. ஆனா ஷார்ட் அன்னைக்கு அல்லாஹ் மிஸ்மிகா சொல்லி படுத்துருவோம். அதுல ஒரு துவா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரக்கூடிய துவால ஆமன் துபி நபி கல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்லி வருது. ஆமன் துபி நபி அப்படிங்கிற இடத்துல ஆமன் துபி ரசூலி கல்லதி, அந்த இடத்துல நபிங்கிறத எடுத்துட்டு ரசூல்னு போட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நீங்கள் சொல்லக்கூடாது, நான் என்ன சொல்லி தந்திருக்கிறேன், ஆமன் துபி நபிக்க அப்படிதான் சொல்லியிருக்கிறேன், அதை சொல்லுங்கிறாங்க. இதை மாற்றுவதுதான் பித்அத் அப்படிங்கிறது. வழிகேடு, குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு பித்அத்துகளுமே வழிகேடு, வழிகேடுகள் அனைத்துமே நரகத்தில் போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. எனவே மார்க்கம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. மார்க்கம் நமக்கு என்ன வழிகாட்டுதலோ அதோடு மட்டும் நம்முடைய பயணங்கள் இருக்கணும். இன்றைக்கு வலைதளங்கள்ல, இன்றைக்கு சோசியல் மீடியாக்களில் வரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய சமூகம் தலைகுனிந்து நிற்கக்கூடிய அளவிற்கு, இஸ்லாமிய சமூகத்தை கேலி பொருளாக ஆக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சோசியல் மீடியாக்களில் ஆண்களும் பெண்களும், குறிப்பாக இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் வலம் வந்து கொண்டிருப்பது கேவலத்திலும் கேவலமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு உங்களுடைய தொலைபேசிகளை அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்கிறதா? மார்க்கம் சார்ந்துதான் இந்த உலகத்துல வாழணும். மார்க்கம் சாராம நம்ம உலகத்துல வாழ முடியாது. அப்படி வாழ்கிறோமா என்பதை உரசி பார்த்தோம் சொன்னா இந்த மீடியாக்கள் நமக்கு சம்பாதித்து தருகிறது, நமக்கு லைக் பண்ணக்கூடியதாக ஆகிறது, நமக்கு ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் அதிகமாகிறாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி எந்த விதமான கேவலமான செயல்களை எல்லாம் செய்து நாம அதை உருவாக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியாப்பட்ட போக்குகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்காரு. அதே மாதிரி அடுத்து ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? ஏதாவது ஒண்ணுண்டா உடனே என்ன செய்யறது? போட்டோ எடுக்கிறது. ஏதாவது ஒண்ணுண்டா உடனே வீடியோ எடுக்கிறது. அதை உடனே என்ன செய்யறது? சோசியல் மீடியால போறது. இதெல்லாம் கேவலம் சகோதரர்களே. ஒரு ஊர்ல பாருங்க, ஒரு ஊர்ல ஒரு உணவு பரிமாற்றம் நடக்குது. அங்கே ஒரு பெண் வந்து என்ன செய்யறாங்க? தவறுதலாக பெண் அந்த டோக்கனை தயார் செய்து வந்து உணவு வாங்குறாங்க. அது இன்னைக்கு எவ்வளவு போயிட்டு இருக்கு பாருங்க, அசிங்க அசிங்கமா ஒரு மாதிரியாக போய் இன்றைக்கு நாம அந்த சோசியல் மீடியாவை திறந்து பார்க்கின்ற பொழுது நாம தலை குனியக்கூடிய அளவுக்கு கேவலமா இருக்கு. இது யாரு எடுத்தது? இது யாருப்பா எடுத்த? எங்க நடக்குது? ஒரு கிரவுண்டுக்குள்ளதான் நடக்குது. கிரவுண்டுக்குள்ள நடத்தது எடுத்து நீ வெளி உலகத்துக்கு உலக அளவுக்கு நீ கொண்டு போயிருக்கிறீ. எவ்வளவு பெரிய கேவலம். இவன் தான் முதல் அயோக்கியங்க. இன்னைக்கு இஸ்லாமிய எதிரிகள் இஸ்லாத்தை புரியாம அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தை புரிஞ்சு, இஸ்லாத்தை தெரிஞ்சு, இஸ்லாம் ஒருவருடைய மானங்களை மறைக்கணும், குறைய மறைக்கணும், நம்முடைய மானங்களை மறைக்கணும், நாம பேசக்கூடிய பேச்சுக்கள் ஆபாச பேச்சு இருக்கக்கூடாது, எல்லாமே சொல்லியிருக்கேன். சொல்லி இருந்தும் கூட இந்த அவலநிலைகளை பரப்பக்கூடிய சூழல் இருக்கு பாருங்க. எடுத்துட்டான் பாருங்க, அவன் தான் இன்னைக்கு பெரிய முன்னோடி. இதுல அவ்வளவு தீமையும் அவனுக்கு போய் சேரப்போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செஞ்சாங்களே, இந்த உலகத்துல முதல் கொலை செய்தது ஆதமுடைய முதல் மக்கள் தான். அதனால இந்த உலகத்துல எவன் கொலை செய்யறானோ அந்த கொலையுடைய பங்கு அவருக்கு போய் சேருதுனாங்களே. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால மீடியாக்களையும் சரியாக பயன்படுத்துங்க. மார்க்கம் எல்லாம் உள்ளதான். இபாதத்து என்பது வணக்க வழிபாடுகளும் தான், நாம நடைமுறையில் இருக்கக்கூடிய எல்லாம் தான் என்பதை புரிந்து சோசியல் மீடியாவை சரியாக பயன்படுத்துறோமா என்று பாருங்க. ஜமாத் ரீதியாக நீங்கள் பேசுங்கள், ஒழுக்கங்களை கற்பிங்க, இளைஞர் இளைஞர்களை கூப்பிடுங்க. ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லை. பெண் மட்டும் செஞ்சால் தவறு கிடையாது, ஆண் செய்தாலும் தவறுதான். ரெண்டு பக்கமுமே தவறுகள் நடந்து இது போன்ற கேவலங்களை இஸ்லாமிய சமூகத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய சின்னங்கள், அடையாளங்கள், தொப்பிகளும் தாடிகளும் புர்காக்களும் போட்டு வலம் வருவது கேவலத்திலும் கேவலமாக இருக்கிறது. அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் பயணிப்பதற்கு அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனை தவிர வேறு ஒன்றுமில்லை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே உறவுகளாக இருந்தால், சொந்தங்களாக இருந்தால், ஜமாத்துடைய அங்கத்தினர்களாக இருந்தால், அமைப்புடைய அந்த மெம்பர்களாக இருந்தால் அவர்களுக்கு இதை புரிய வைத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் பயணிக்க வையுங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.